வணக்கம் தோழர்களே. அடுத்தடுத்து அடி வாங்கிய கங்கனா ரணாவத் ஏற்கனவே வாங்கினார கண்ணை வீங்கி போயிருக்கும் போது பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் வாங்கினா எந்திரிச்சு பேச வர்றாங்க. மா உட்காருமா, சும்மா நீ வேற இடையில ஓரமா உட்காருமா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் ரணாவத்துக்கு? அதுதான் நடந்து போச்சுங்க. பார்லிமெண்ட்ல கடந்த 4 நாளா காவிகள் கதறிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சி வலிமையான எதிர்கட்சியா இருக்கிறனால பார்லிமெண்ட்ல இதுவரை நெஞ்ச தூக்கிட்டு நான் தாயா அப்படின்னு பேசிட்டு இருந்த காவி கும்பலை அடிச்சு உட்கார வச்சிருக்கிறாங்க. இனியெல்லாம் நீங்க ஜனநாயகத்தை தூக்கி போட்டுட்டு சர்வாதிகாரமா எதையும் பார்லிமெண்ட்டுக்குள்ள நினைச்சு கூட பாத்துறாதீங்கன்னு ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். பயந்து போய் கிடக்குது காவி கும்பல். பிரைம் மினிஸ்டர் மோடிக்கெல்லாம் பேச்சே வரலன்னா பாருங்களே, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு 50 தடவை மந்திரிங்க எந்திரிச்சு பதில் சொல்றாங்கன்னா அதுதான் அடிச்ச அடி அப்படின்றது. அதுலயும் நம்ம ஜி 56 இன்ச் மோடி அவர்கள் ரொம்ப பரிதாபங்க. எனக்கெல்லாம் மனசு தாங்காதுங்க, நான் இலகுன மனசுக்கார பிள்ளை. எனக்கே ரொம்ப கவலையா போச்சுங்க. மோடி பாவங்க, எவ்வளவு பந்தா பண்ணுவாரு. போட்டோ சூட்டே நடத்திக்கிட்டு இருக்கிற மனுஷனை கொண்டு வந்து உள்ள விட்டு சுத்து போட்டு சாத்துறது இருக்குல்ல, அதெல்லாம் மனிதாபிமானமற்ற செயல், ஈவு இரக்கமற்ற செயல். நான் எதிர்கட்சிகளை பார்த்து வன்மையா கண்டிக்கிறேன். ஏங்க மனுஷன் தண்ணிய குடிச்சுக்கிட்டே இருக்காருங்க. ஒரு பிரதமர் என்றும் பார்க்காமல் இப்படி தண்ணியை குடிக்க வச்சுட்டே இருந்தா எப்படி நியாயமா? அவரும் பாவம் ஒரு கட்டத்துக்கு மேல யாரையும் கண்டுக்காம தனியா பேச ஆரம்பிச்சிட்டாரு, தனியா புலம்ப ஆரம்பிச்சாரு. பேசக்கூட இல்லை, புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுலயும் அவர் சொன்ன ஜோக்கு இருக்கு பாருங்க, அதுதாங்க மீடியால வைரல் ஆயிருக்கு. இந்த காவிகளுக்கு பெருசா ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா அப்படி கை தட்டி விட்டாலே விசில் அடிப்பாங்க. ஏன்னா அவங்க அப்புறம் பஜனை மடத்துல பிராக்டிஸ் ஆனவங்க. தலைவர்கள் கையை காமிச்சா விசில் அடிக்கணும், தலைவர்கள் தலையை காமிச்சா அப்படியே கரகாட்டம் ஆடிடணும். இதுதான் அவங்களுக்கு பிராக்டிஸா. அது பஜனை மட கும்பல் அப்படிதான் இருக்கும். அண்ணன் சீமான் கும்பலை போலதான் அந்த கும்பல் உட்காந்துட்டு ஆகா ஓன்னா நம்ம உள்ள போய் பாக்குறோம். அப்படி என்னத்தடா பேசிட்டாருன்னா, அவர் சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் 99 100க்கு நினைக்கிறீங்களா, 543க்கு அப்படின்னு அடிச்சாரு பாருங்க. நான் என்ன சொல்றேன், எனக்கு செந்தில் காமெடி ஞாபகம் வந்துருச்சுங்க. செந்தில் அன்னை சொல்லுவார்ல, நான் 8th பாஸ்னே, நீங்க 10th ஃபெயிலுனே அப்படின்னு. அந்த கதை தான் அங்க ஓடிட்டு இருக்கு. ஏங்க 44 சீட்ல இருந்து ஒருத்தர் 99 சீட்டுக்கு வந்திருக்காரு. இப்ப 2 பேர் வந்து உள்ள சேர்ந்திருக்கிறாங்க. 240 சீட்டுக்கு மேல கூட்டணி சேர்ந்திருக்கு. இன்னும் 2 கட்சியை சேர்த்திருந்தா ஆட்சி அமைச்சிருக்கலாம், அது வேற விஷயம். இந்த முறை இவங்களை ஆட வச்சு மூக்கணாங்கயிறை போட்டு கட்டி வச்சு அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இந்தியா கூட்டணி இறங்கியிருக்கு. இதுல அவர் ஜோக் அடிக்கிறாரம்மா 99ன்னு. ஜி நீங்க 303ல இருந்து 240க்கு வந்துட்டீங்க ஜி. அதாவது 35 எடுத்து மார்க் எடுத்து பாஸ் பண்றவன் 28க்கு வந்துட்டீங்க ஜி. ஃபெயிலு ஜி, நீங்க ஃபெயிலு. ஏதோ மாநில கட்சி கை காலில் விழுந்து நீங்க பாஸ் ஆன மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்கிருக்கீங்களே ஒழிய நீங்க பாஸ் கிடையாது ஜி. உங்களைத்தான் 4 சுத்துக்கு தண்ணி குடிக்க விட்டாங்கல்ல வாரணாசியில் இருக்கிற மக்கள், உங்க மேல செம காண்டில் இருக்காங்க ஜி. அதனாலதான் நீங்க ஊர்வலம் போகும்போது செருப்பை கூட தூக்கி எறிஞ்சாங்க. செருப்பால் அடிச்சாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க. நான் கூட அதை கண்டிச்சேனே. எப்ப கண்டிச்சிங்களா? ஏங்க, எந்த தலைவராக இருந்தாலும் செருப்பை கழட்டி தூக்கி எறியதெல்லாம் தப்புங்க. வெறுப்பை வந்து அடுத்த முறை தோக்கடிச்சு காட்டணுங்க, அதானே நியாயம். சரி, அது கிடக்கட்டும். நம்ம ஜி அப்படி உள்ள வந்து உட்காந்துருக்காரா, அவர் ஜோக் அடிக்கிறாரு. தோத்து போய் மண்ணை கவ்வி மாநில கட்சிகள் காலில் விழுந்த ஆட்சியில உட்காந்துட்டு காங்கிரஸை வச்சு 99 இன்னைக்கு 20%க்கு மேல கெத்தா வந்து பார்லிமெண்ட்ல வலிமையான எதிர்கட்சியா நிக்கிறாங்க. அதை கூட அவரால் ஒத்துக்க முடியாத அளவுக்கு உள்ளுக்க புசு புசு புசுன்னுது. நமக்கு அது பிரச்சனை இல்லைங்க. எனக்கு என்ன இவரை பத்தி நான் பேச வந்தேன், நம்ம அக்கா கங்கனா ரணாவத்தை பேச வந்தேங்க. அவங்க நல்லா இப்பெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க, திடீர்னு எம்பி ஆயிட்டாங்க. ஹிமாச்சல் பிரதேசத்துல இருந்து எம்பி ஆகி வந்தவங்க பயங்கரமா பொழந்து கட்டுவாங்கன்னு பார்த்தா அக்கா வந்து நம்ம ராகுல்ஜி பேசிட்டு இருக்கும்போது இடையில எந்திரிச்சு கேள்வி கேட்க வந்திருக்காங்க. எம்பி அதானுங்க செலக்ட் பண்றோம். rahul gandhi பேசிட்டு இருக்காரு, டப்புன்னு எந்திரிச்சு அக்கா கேள்வி கேட்க வந்தோடனே ஓம் பிர்லா ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு. rahul gandhi பேச்சு 100 நிமிஷம், அதை தாங்கவே முடியல. அவரே நெருப்புல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஏற்கனவே எதிரில் இருக்கிற ஆளுங்கட்சி பூரா தண்ணி குடிச்சிட்டு கிடக்கு. இதுல அக்கா வேற இடையில எந்திரிச்சு என் பங்குக்கு நான் ஒரு கேள்வி கேட்பேன்னு சொல்ல, ஓம் பிர்லா ஆளுங்கட்சிக்காரங்க போட்டு வச்ச ஒரு அவை தலைவர். அந்த அவைத்தலைவர் என்ன பண்ணிட்டாருமா, உட்காருமா நீ வேற இடையில எந்திரிச்சிட்டு, ஏற்கனவே அவங்க அடிச்சு எங்களை எல்லாம் ஓட விட்டுட்டு இருக்காதீங்கம்மா, இடையில வந்து நீங்களும் சிக்கிறாத உட்காருதாயி உட்காரு அப்படின்னு சொல்லிவிட்டாருங்க. எனக்கே மனசு வருத்தமா போச்சு. மொத முறை எம்பி ஆகி பார்லிமெண்ட்ல சும்மா அடிச்சு நொறுக்கணும்னு நினைச்சு வந்தாங்க. உட்காருமா அப்படின்னு ஆரம்பத்திலேயே அடிச்சு உட்கார வச்சுட்டாரு ஓம் பிர்லா. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, எனக்கும் மனசு கொள்ளலைங்க. ச்சே, ஒரு பொண்ணை இப்படி பாடா படுத்திட்டாங்களேன்னு. இடையில புகுந்த அக்கா சொல்றாங்க வெளியே வந்து பேட்டியில, என்னங்க நடக்குது உள்ள, என்ன நடக்குது? தெருச்சண்டை மாதிரி எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் கதறிட்டு இருக்கிறாங்க, கத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க பாவம் சினிமா நடிச்சிட்டு இருந்தாங்களா, பார்லிமெண்ட்ல செஷனவே பார்த்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. அங்க காவிகள் தான் உட்கார்ந்து தெருச்சண்டை போடுவாங்க. அதுலயும் நம்ம அக்காவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கு போல இருக்கு. ஏன்னா துணை ராணுவ படையை சேர்ந்த ஒரு வீராங்கனை ஓங்கி அரைஞ்சதுல 1.5 டன்னு வெயிட்டடான்னு கண்ணை மட்டும் வீங்கி போச்சு நம்ம அக்காவுக்கு. அதுலயே மனசு உடஞ்சு போனவங்க ஏதோ எம்பியா செலக்ட் ஆனதுனால, கடைசி சுத்துல தேர்வானதுனால அக்கா ஏதோ ஜாலியா வரலாம்னு நினைச்சாங்க. அதுலயும் மண்ணை போட்டாங்க நம்ம ஆளுங்க. அந்த அக்காவுக்கே பயந்துருச்சு, என்னடா ஏர்போர்ட்டுக்கு போனாலும் அடிக்கிறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு வந்தாலும் அடிக்கிறாங்க, எங்க போனாலும் நம்மளை அடிப்பாங்க போல இருக்குடா, சூதானமா இருந்துக்கணும் அப்படின்னு எங்க அக்கா சபதம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாருங்களேன். அம்புட்டு பாடுபடுத்திருக்கு அந்த எதிர்கட்சிங்க. அவ்வப்போது அடிக்க வருவதை போல் பாய்ந்தார்கள். அந்த அக்காவே ஒரு ஓரங்கட்டி சீட்ல உட்கார்ந்துருக்கு. அவங்களுக்கே சும்மா அள்ளு விட்டுருக்குன்னா ராகுல் காந்திக்கு எழுத்து சீட்ல உட்கார்ந்துருக்கிற நம்ம G 56 inch மோடிக்கு வயித்தவே புரட்டி இருக்கும்ல, நெஞ்சு வெடிச்சிருக்கும்ல. அந்த மனுஷன் எப்படி எதையும் முகத்துல காட்டாம உள்ள தில்லா உட்காந்துற மாதிரி உட்கார்ந்தாரு. காலு கட கட கடன்னு நடுங்கினாலும் நம்ம வடிவேல் அண்ணன் மாதிரி பேச மாட்டோம் வீக்கு அப்படின்னு உட்காரல, அது மாதிரி தாங்க உட்காரணும். ஆனா நம்ம அக்கா புதுசுல, அதனால அவங்களுக்கு தெரியல. அவைத்தலைவர் அறிவுரைகளை கூட கேட்கவில்லை எதிர்கட்சிகள். அம்மா போமா நீங்க வேற, அவைத்தலைவர் உங்களுக்கு தாமா, எதிர்கட்சிக்கு எங்கம்மா அவர் அவைத்தலைவரா இருந்திருக்காரு? அவங்க பேசும்போது மைக் அமர்த்திடுறாரு, அவங்க பேசும்போது அவங்க பேச விட மாட்டுறாரு, அவங்க டைமை குறைச்சிடுறாரு, அவங்க ஏதாவது தீர்மானம் கொண்டு வந்தா அதை நிறைவேற்ற விட மாட்டுறாரு, அவங்க தீர்மானம் கொண்டு வரணும்னு அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மெயில் ஐடியில கொஸ்டின் அனுப்ப நினைச்சா கூட அவர் அந்த மெயில் ஐடி அப்புறம் க்ளோஸ் பண்ணி விட்டு இவங்களை கொஸ்டின் அனுப்ப விடாம பாத்துக்கிறாரு. எதிர்கட்சியை அவர் மண்ணா கூட மதிக்கலமா, அவர் ஒன்லி ஆளுங்கட்சிக்கு தான் அவைத்தலைவர், புரியுதுங்களா? அவர் பேச்சை ஏன் வலிமையான எதிர்கட்சி கேட்கணும்? அவரையும் சேர்த்து ஓட விடுவான். ஏன்னா அவர் எப்படி இருக்காரு தெரியுமா? ஆளுங்கட்சியை பார்த்தனே, எதிர்கட்சியை பார்த்தனே, ஆளுங்கட்சியை பார்த்தனே, எதிர்கட்சியை பார்த்தனே. பாருங்களேன், நான் பொய்யா சொல்ல போறேன்? பாத்தீங்கல்ல, பாவம் பயந்து போய் உட்காந்துருக்காருங்க. எதிர்கட்சியை பார்க்கும்போது அல்லு விட்டு போய் உட்காந்துருக்காரு, ஐயோ என்ன பண்ணுவாங்களோன்னு. அப்புறம் இந்த பட்சமா ஏ இவங்க நம்ம ஆளுகடா, நம்மள ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் தெரியுது அவர் முகத்துல. ஒரு அவைத்தலைவரை அலற வைத்த எதிர்கட்சியா இப்ப இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியா கூட்டணி. இதுக்கடையில அக்கா இன்னொரு பேட்டியில சொல்றாங்க, ஒரு ஸ்டாண்டப் காமெடியனை போல அங்க ராகுல் பேசிட்டு இருந்தாருன்னு. உங்களுக்கு இம்புட்டு கதற விட்டு இவ்வளவுதான் பேசும்போது ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா என்னன்னு அர்த்தம்? யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. எம்பி ஆயிட்டோம்னா உள்ள போய் போண்டா சாப்பிடலாம் அங்க இருக்கிற கேன்டீன்ல, அதுவும் அந்த சமோசா இருக்கு பாருங்க, அந்த ஆலு சமோசா செம்ம டேஸ்ட்னு யாரோ கிளப்பி விட்டுருக்காங்க இவ்வளோ இருக்கு. நம்ம அக்கா சமோசா சாப்பிட வந்தவங்க அங்க வச்சு அடிச்சு கேள்வி கேட்டு உண்டு இல்லைன்னு ஓட விடுறதை பார்த்தோன்னே மறந்து போயிட்டாங்க. அக்கா உங்க பேச்சுக்கே நான் வரேன், இவர் காமெடியன் தானே, ஸ்டாண்டப் காமெடி தானே பண்ணாரு, எதுக்கு உங்க ஆளுங்க காண்டாகுறாங்க? எதுக்கு மோடி எந்திரிச்சு ஐயையோ இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார்கள்னாரு? எதுக்காக அமித்ஷா எந்திரிச்சு கோடிக்கணக்கான இந்துக்கள் தங்களை இந்துக்கள் என்று நம்புகிறார்கள், அவர்களை இழிவு செய்து விட்டார் எப்படின்னு புரட்டி போடுறாரு? ஏன் உண்மையை வேற மாதிரி திரிக்கிறாங்க? உங்க ஆளுகளுக்கு என்ன பிரச்சனை?
ராகுல் என்ன சொன்னாரு? இந்துக்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் வெறுப்பையும் வன்முறையும் விதைக்கிறார்கள். இல்லைன்றீங்களா? நான் ஆமான்றேன். ஒரு உதாரணம் சொல்லவா? ராகுலுடைய பேச்ச பார்லிமெண்ட்ல பேசினதை திரிச்சு விட்டு பிஜேபி கும்பல் அதை வேற மாதிரி மடைமாற்றம் பண்ணுது. பார்லிமெண்ட்ல அதுக்கு பதில் சொல்லிட்டாரு rahul gandhi. ஆனா வெளியே வந்து நீங்க என்ன பண்ணீங்க? குஜராத்ல காங்கிரசினுடைய தலைமை அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சு உடைச்சி, கண்ணாடி உடைச்சி, கல்லால எரிஞ்சு ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி அங்கிருந்த ஆபீஸ் பேரரை எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு அங்க இருக்கிற பெண்களை எல்லாம் ஆபாசமா அவங்களை கேவலப்படுத்திட்டு கல்லால அடிச்ச நீங்க வன்முறையாளர்கள் தானே, வெறுப்பை விதைப்பவர்கள் தானே. நீங்க என்ன யோகியம்? இல்ல நான் ரொம்ப தெளிவாவே கேக்குறேங்க, நீங்க இந்துன்னு சொல்லவே சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லோரையும் நேசிப்பவர்கள், எல்லோரையும் அரவணைத்து போபவர்கள், எல்லாரும் எங்க அண்ணன் தம்பி தாயா, எந்த சாமி கும்பிட்டாலும் அந்த சாமி வந்து காப்பாத்துமியா அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் மனுஷன், அவன் தான் சாமி கும்பிட கூட தகுதியான மனுஷன். நீங்க கடவுளின் பெயராலும் மதத்தின் பெயராலும் சாதியை இறுக்கி வைப்பதன் பெயராலும் ஓட்டு பொறுக்குகிற மக்கள். அதனால உங்களால ஸ்டாண்டப் காமெடியன் பேச்ச கூட சீரியஸா எடுத்துக்கிறீங்க. இப்ப புரியுதாக்கா உங்களுக்கு? அதனால உள்ள நுழைஞ்சு அடிச்சு கலவரத்தை பண்ணி ஆ ஊ அப்படின்னு கத்தி ரொம்ப இது பண்ணியிருக்கீங்க. அதுல பத்திரிகையாளர்கள் பயங்கரமா காயமடைஞ்சிருக்கிறாங்க. போலீஸ்காரங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஐயா பயங்கரமா அடிச்சுட்டாங்க அந்த காவி கும்பல் அப்படின்னா. அவங்க பாவம், நாங்களே என்ன ஐயா செய்யறது, நாங்க அடி வாங்காம ஓரமா நின்றுகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஓரமா நின்றுட்டு இருக்கு.
શું કરતી હતી પોલીસ? 20 મિનિટ તાંડવ છે.
તમે જોઈ શકો છો, એક પત્રકારને પણ આ માથું એ કર્યું છે. જ્યારે કાર્યકર્તાઓ, બીજેપીના કાર્યકર્તાઓ, જ્યારે બજરંગ દળના કાર્યકર્તાઓ, પોલીસ ક્યાંક ને ક્યાંક એ લોકોને મદદ કરી રહ્યો એવી રાખે છે. તમે જોઈ શકો છો, આ રિપોર્ટરને એના પોતાનો 20 મિનિટ સુધી પોલીસે તાંડવ જોતી રહી. આ તમે પોલીસને જોઈ શકો છો.
શું કર્યું પોલીસે? પોલીસ 20 મિનિટ સુધી જોતી રહી.
તમે જોઈ શકો છો કે આ પોલીસે ક્યાંક ને ક્યાંક બજરંગ દળના કાર્યકર્તાઓને મદદ કરી છે, એ ક્યાંક ને ક્યાંક દેખાઈ રહ્યું છે. તમે જોઈ શકો છો, એક પ્રેસ રિપોર્ટરને 1 વાગે હોવા છતાં.
இப்ப பத்திரிகைக்காரங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதிர்கட்சிக்காரங்க கருத்து சொல்லுவதற்கு இங்கே விடுதலை சுதந்திரம் இல்லை. அப்ப என்ன ஜனநாயகமா இருக்கு இந்த நாட்டுல? இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை கெடுக்கிறத, இந்த அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக வைப்பதை நாங்கள் கேள்வி கேட்டா நீங்க எங்களை வாய்ப்பூட்டு சட்டம் போடுவீங்க, எங்களை அடிப்பீங்க, அலுவலகம் நுழைஞ்சு பெண்களை அவமானப்படுத்துவீங்கன்னா என்னையா நீ எல்லாம்? அப்ப இந்துக்கள் என்று எங்களுடைய பேரை சொல்லி நீங்க இந்த நாட்டை நாசப்படுத்துறீங்கன்னா நாங்க எப்படி வேடிக்கை பார்ப்போம்? நாங்க எப்படி வேடிக்கை பார்ப்போம்? திரும்ப திரும்ப காவிகள் என்ன நினைச்சுக்கிறாங்க, நாங்க இந்துக்களினுடைய அத்தாரிட்டி. இப்பவும் சொல்றேன், RSSஓ பிஜேபியோ சங்க பரிவார கும்பலோ மோடியோ அமித்ஷாவோ இந்து பரிவாரத்தினுடைய தலைவர்கள் இல்லை.
இந்துக்களினுடைய அத்தாரிட்டி இல்லை. இவர்கள் யாரும் இந்துக்களின் பிரதிநிதிகள் இல்லை. நாங்க தான் இந்து. ஏன்னா எல்லோரையும் விரும்புகிறவர்கள், நேசிக்கிறவர்கள், அரவணைக்கிறவர்கள் இந்துக்கள். நீங்க இந்துக்கள் பேரை சொல்லி ஓட்டை திருடுகிற திருடர்கள். நீங்க காவி மதவெறி கும்பல். அதை முத புரிஞ்சுக்கணும், சரியா? எங்க ஏரியால வந்து எங்க பேரை வச்சு உருட்டப்படாது. நமக்கு என்னங்க, கங்கனா ரணாவத் போனாரெல்லாம் புடனில் அடி வாங்குறாங்களா? ரொம்ப வருத்தமா இருக்குங்க.